எல்லாருக்கும் வணக்கமுங்க. பஞ்சகவ்ய சித்தர் குழந்தை டாக்டர் நடராஜன் பேசுகிறேங்க. இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது பார்வுகளும் பஞ்சகவ்யாவில் இருபத்தி நாலாவது தொடர், இயற்கை வழியில் பஞ்சகவ்யா முறையில் பூசணி காய்கள் சாகுபடி, அதை பற்றி பார்க்க போகிறோம். பூசணியில் பார்த்திங்கன்னா உங்களுக்கு அதாவது பரங்கி காய்ங்கிறது மஞ்சளாக இருக்கும், இனிப்பாக இருக்கும், அது ஒரு ரகம். அதிலே பெருசு இருக்குது, சிறுசு இருக்குது, ரெண்டு ரெண்டு ரகம் இருக்குது. பெருசு வந்து ஃபுல்லாக மஞ்சளாக வரும், சிறுசு வந்து மஞ்சளும் கொஞ்சம் பச்சை கலந்து கலந்து வரும். சின்ன சின்ன குடும்பத்துக்கெல்லாம் சின்ன காய் வாங்கிட்டு சௌகரியமாக இருக்கும். கல்யாணம் காய்ச்சி விசேஷம் ஹோட்டலுக்கெல்லாம் பெரிய காய் வாங்கினா அவங்களுக்கு சௌகரியம். அப்புறம் அதே மாதிரி வந்து வெள்ளை பூசணி, நீர் பூசணின்னு சொல்லுவாங்க, வெள்ளை பூசணி கூஸ் பண்ணணும்னு சொல்லுவாங்க சமஸ்கிருதத்தில். இது லேயம்லாம் பண்ணுறாங்க, கூஸ் பண்ண லேயம். வெள்ளை பூசணியில் அதில் ரெண்டு ரகம் இருக்குது. கொஞ்சம் சிறுசாக நீளமாக இருக்குது, இன்னொன்று நல்லா பெருசாக வருது. இப்போ நம்ம இதில் இந்த வருஷம் ஆடிப்பட்டத்துக்கு ரெண்டுமே போட்டிருந்தோம். ரெண்டும் போட்டிருக்கிற போது ரொம்ப நல்லா வந்ததுங்க. எனக்கு போட போடுற மாதிரி இது எப்படி இது பண்ணுறதுன்னா, எந்த ரகம் வேணாலும் போட்டுக்கலாம். இதில் ரெண்டு ரகம், அதில் ரெண்டு ரகம் போட்டுக்கலாம். சும்மா ரவுண்டு செடி இருந்தால் போதும், ஏகப்பட்ட காய் காய்க்குது, நம்ம குடும்பத்துக்கு மிச்சம். கொஞ்சம் அதிகமாக இருந்ததுன்னா நீங்கள் மார்க்கெட்டில் விற்றுக்கலாம். வெள்ளை பூசணிக்காய் நல்லா ரேட்டு கிடைக்குது, பூசணிக்காய் நல்லா ரேட்டு கிடைக்குது. நல்லா கிலோ நூ எண்பது ரூபா நூறுரூவான்னு விற்கிறாங்க. அப்போ நான் போட்டதில் வந்து பஞ்சாயத்து அந்த விதையெல்லாம் பஞ்சாயத்தில் நினச்சி திருப்பி சொல்லி சொல்லி நினச்சி ஒரு மணி நேரம் வச்சுருந்து நிழல் உணர்த்தி அப்புறம் வந்து ஊடணுமுங்க. ஊனி அந்த குழி எடுத்து அதில் குப்பை குப்பையெல்லாம் முதல்ல மக்கள் குப்பையெல்லாம் நல்லா போட்டு அதிலே பஞ்சாயத்தில் ஊற்றி அந்த எல்லாம் ரெடி பண்ணி அதில் ஒரு குழிக்கு ஒரு ரெண்டு செடி ரெண்டு ரெண்டு விதை ஓடணும். அப்புறம் குழி குழி வந்து ஒரு பத்தடி கேப் விட்டோம். ஏன்னா படர முடியல கீழே பத்தடி கேப் போட்டு இது பரங்கியில் மஞ்சள் பூசணியில் ரெண்டு ரகம் பெருசு சிறுசு, வெள்ளை பூசணியில் ரெண்டு ரகம் சிறுசு பெருசு ரெண்டும் போனோம். இதெல்லாம் பாரம்பரிய ரகங்கள் தான், இந்த நாட்டு ரகங்கள் தான், ஹைப்ரிட்லாம் போடல. பாரம்பரிய ரகம் தான் நமக்கு ருசி அதிகமாக இருக்கும். போடுற போது ஆடி ஆடி மாதம் போட்டோம். ஆடி, ஆவணி, புரட்டாசி, ஐப்பசி. புரட்டாசி கடைசிக்கு எல்லாம் காய் வரும். ஐப்பசி ஐப்பசியில் நல்லா காய் பெருசாச்சு. ஐப்பசி கார்த்திகை இப்போ நல்லா காய் நல்லா பெருசாக வந்துட்டுது. சின்ன காயெல்லாம் ஒரு ரெண்டு கிலோ மூணு கிலோ வருதுங்க. பெரிய காய் வந்து இது ஏழு கிலோவிலேருந்து பத்து பன்னெண்டு கிலோ வரைக்கும் வருது பெரிய காய். ஒரு ஆள் தூக்குற அளவுக்கு பெருசாக வருது, நல்லா பெருசாக அப்படி பெருசாக வருது. ஒரு தடவை ஒரு காய் வெட்டோம்னா ஒரு அஞ்சாறு குடும்பத்துக்கு போதும், அந்த அளவுக்கு பெருசாக வருது, அதிகமாக வரும். அப்புறம் வெள்ளை பூசணி அதே மாதிரி சின்ன காய் வந்து ஒரு நாலு கிலோ வருதுங்க. பெரிய காய் வந்து அது பத்து பன்னெண்டு கிலோ வருது, நல்லா பெருசாக வருது. நல்லா பெருசாக தூக்க முடியாது, அந்த அளவு அந்த சைஸ் வருது. நமக்கு பெரிய காய் வேணும்னா கொஞ்சம் அதிக நாளைக்கு மொத்தம் விட்டோம்னா காய் பெருசாயிரும். கொஞ்சம் சிறுசாக வேணும்னா கொஞ்சம் சிறுசாக கூட எடுத்துக்கலாம். பெருசாக லாபம் அதிகம். நம்ம குடும்பத்துக்கு செலவு வேணால் சிறுத்தங்காய் எடுத்துக்கிட்டோம்னா நம்ம வெட்டி வேஸ்ட் ஆகாமல் இருக்கும். பாதி உபயோகப்படுத்திட்டு பாதியை வச்சுருந்து அடுத்த நாள் பா பாதி உபயோகப்படுத்திக்கலாம். மஞ்சள் பூசணி வந்து பொரியலுக்கு ஆகுங்க. அதில் வந்து கேசரிலாம் பண்ணலாம், அப்புறம் இனிப்பெல்லாம் பண்ணலாம்.
இது மாதிரி அது அதில் நிறையா பண்ணலாங்க. அப்புறம் அதே மாதிரி வந்து வெள்ளை பூசணி வந்து அதுலேயே நம்ம சாம்பார் வச்சுக்கலாம், மோர் குழம்பு வச்சுக்கலாம், கூட்டு வச்சுக்கலாம், தினுசு தினுசாக பண்ணிக்கலாம். அதில் எல்லாமே நல்லாயிருக்கும். பெரிய ஹோட்டல்லாம் போனீங்கன்னா வெள்ளை பூசணி சாம்பார் வச்சுருப்பாங்க. அப்புறம் அதுலேயே வந்து வைத்தியரில் வந்து கோஸ்பாண்ட லேகியம்னு தயார் பண்ணுறாங்க. கோஸ்பாண்ட லேகியம் எதுக்கு அப்படின்னா வெள்ளை பூசணி லேகியம் அதுலேயே லேகியம் பண்ணுறாங்க. மஞ்சள் பூசணியும் லேகியம் பண்ணுறாங்க. வெள்ளை பூசணி ஆரோக்கியத்துக்கு நல்லது. வெள்ளை பூசணி லேகியம் பண்ணி கோஸ்பாண்ட லேகியம் அது எதுக்கு அப்படின்னா குளிர்ச்சியானது. வெள்ளை பூசணி ரொம்ப குளிர்ச்சிங்க. அதை வந்து லேகியம் பண்ணுறது குடல் புண்ணுக்கெலாம் கொடுக்குறாங்க. கோஸ்பாண்ட லேகியம்னு ஆயுர்வேதத்தில் பண்ணுறாங்க, நம்ம சித்த வைத்தியத்துலேயும் பண்ணுறாங்க. குடல் புண்ணை சீக்கிரம் ஆத்திரும். அதே வந்து நம்ம இயற்கை மருத்துவ முறையில் என்ன பண்ணுறாங்கன்னா, உடம்புல எந்த வியாதியாக இருந்தாலும் சரி, நம்ம காலையில் வெறும் வயித்துல ஒரு இரநூறு கிராம் தோலை சீவிட்டு விதையில எடுத்துகிட்டு சிறுசாக நறுக்கி மிக்சியில் போட்டு ஒரு டம்ளர் தண்ணியை விட்டு ஜூஸ் மாதிரி கொடுக்குறாங்க. அது நாம் என்ன பண்ணிருக்கோம்னா கூட வில்வ இலை ஒரு ஐம்பது இலை வில்வ இலையை போட்டு அதையும் போட்டு அரைச்சி காலையில் கொடுக்குற போது இன்னும் அற்புதமாக இருக்குது. அதாவது வில்வ இலை வந்து வாதம் பித்தம் கபம், சிவனுக்கு மூணு கன்று, இந்த இலைக்கு மூணு இலை, முக்கண்ணன் முக்கண்ணனுக்கு மூணு இலை. இது வந்து வில்லு வந்து அதனுடைய இது. அந்த வில்லு இலையை நம்ம இது மாதிரி போட்டு மிக்சியில் விட்டு அரைச்சி வடிகட்டி குடிச்சிடலாம். காலைல ஆறு மணிக்கு குடிச்சிட்டோம்னா வெளில இது ரெண்டும் போய் என்ன பண்ணுதுன்னா உடம்பை சுத்தம் பண்ணுறது மற்ற வேலையெல்லாம் வாத பித்த கபத்தையெல்லாம் இது பார்த்துக்குது, வில்லும் பார்த்துக்குது, எல்லாத்துக்கும் நல்லா இருக்கு. வேதி சளி கிளி ஆஸ்மாலாம் ஓடிடும். அதே மாதிரி வெள்ளை பூசணி என்ன பண்ணுன்னா உடம்புல கழிவெல்லாம் வெளியேற்றிடுது. நீர் வழியாகவும் மலத்து வழியாகவும் ஏதோ அசிடிட்டி குறைக்குது. வயிற்றுல புண்ணெல்லாம் ஆசிட் அதிகமாக சுரந்தாலும் புண்ணாகுது. அந்த ஆசிட் சுரக்கிறத குறைச்சிருது. ஆசிட் சுரக்கிறத குறைக்கிறதுனால அல்சர்லாம் குணமாயிருது, குடலில் எந்த புண்ணு இருந்தாலும் குணமாயிருது. ரெண்டாவது வந்து மூட்டு வலி குறைக்குது. அசிடிட்டி அதிகமானால் தான் மூட்டு வலி வருது. அசிடிட்டி குறைச்சல் அது ஒன்றும்னா பே பேலன்ஸ் குறைஞ்சிக்கும். ஆசிட் ஆல்கலைன் ரெண்டு பேலன்ஸ் கரெக்டாக வந்தது அப்படின்னா ஆல்கலைன் ஆல்கலைன் பிஹெச்சுக்கு வந்துடணும். அதாவது பிஹெச் வந்து ஆறு ஏழுக்கு மேலே போச்சுன்னா ஆல்கலைனு, கீழே நாலு மூணு கீழே வந்தோன்னா அசிடிக்னு சொல்லுவாங்க. அது மாதிரி அப்போ உடம்புல அசிடிட்டி குறையிற போது வயசானது தெரியாது, மூட்டு தேய் மற்றெல்லாம் இருக்காது. அது வந்து மூட்டு வலிக்கு அதை சாப்பிட்லாம். மூட்டு வலிக்கெல்லாம் அது எப்படி சாப்பிடணும்னா வந்து இதையே தனி சாப்பிட்லாம். மூட்டு வலி குடல் புண்ணுக்கெல்லாம் என்ன சொல்கிறாங்கன்னா இயற்கை மருத்துவத்தில் ஒரு வாரம் பூரா வெள்ளை பூசணி தான். காலையில் வெள்ளை பூசணி இல்லை பச்சையாக அரைச்சி சாப்பிட்றது, பச்சையாக மிக்சியில் விட்டு அரைச்சி குடிக்கிறது. மதியம் வந்து அதை வந்து சூப்பாக கொதிக்க வச்சு அந்த சூப் மாதிரி குடிக்கிறது, ஒரு கடை கடைஞ்சி சூப் மாதிரி குடிக்கிறது. இரவு வந்து துண்டு துண்டாக கட் பண்ணி நாம் இட்லி சட்டியில் வைக்கிற மாதிரி வச்சு ஆவியில் வைக்கிறது, இரவு அதை சாப்பிட்டுக்கிறது. கூட எதுவும் கிடையாது, உப்போ புளியோ ஒன்றுமே இல்லை, அப்படியே சாப்பிட்டுக்கிறது. ஒரு வாரம் இதுதான் சாப்பாடு. ரெண்டாவது வாரம் மதியம் ஒரு நேரம் இயற்கை உணவு, பச்சை காய் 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 வேக வச்ச காய்கறிகள் நிறைய சாப்பிட்டுங்க. காலையில் இரவும் இதே மாதிரி. மூணாவது வாரம் மதியமும் இரவும் எப்போ போல் உணவு இயற்கை உணவு சாப்பிட இது சமையல் பண்ணி சாப்பிட்டுங்க. காலையில் ஒரு நேரம் அந்த ஜூஸ் மட்டும் சாப்பிட்டுவாங்க. இது மாதிரி ரெண்டு மா ரெண்டு மாதம் சாப்பிட்டிங்கன்னா குடல் புண்ணு எந்த புண்ணு இருந்தாலும் ஆறிடும். ரெண்டாவது வந்து உடல் எடையை குறைக்கும். மூணாவது வந்து மலச்சிக்கல் இருக்காது, நோய் எதிர்ப்பு சக்தி வரும். அப்புறம் சர்க்கரை ப்ரெஷர் எல்லாமே குறையும், கொலஸ்ட்ரால் குறையும். ரெண்டு மாதத்துலேயே எல்லாம் இதாயிருது. அதே மாதிரி நீர்க்கட்டு அதே மாதிரி நல்லா போயிடுது. முழங்கால் வலியெல்லாம் இருக்குல்ல, இதே அதுக்கு இதே மருத்துவம் தான். இதை பண்ணோம்னா உங்களுக்கு எல்லாமே சரியாயிருது. அப்போ வந்து இது இதை வந்து அப்படியும் பயன்படுத்தலாம். இயற்கை முறையில் நம்ம வியாதியை குணப்படுத்துறதுக்கும் பயன்படுத்தலாம். அப்புறம் நீங்கள் தினசரி வாரத்தில் ஒரு நாளைக்காவது வெள்ளை பூசணி சாம்பார், கூட்டு, மோர் குழம்பு இது ஏதோ ஒன்று சாப்பிட்டீங்கன்னா ரொம்ப உடம்பு நல்லாயிருக்கும். அதே மாதிரி நீங்கள் அந்த மஞ்சள் பூசணி வந்து பொரியல் பண்ணிக்கலாம். சில பேர் அதுலேயும் சாம்பார் ஒரு மாதிரி வைக்கிறாங்க. அதுலேயே இது கேசரி எல்லாம் கலரிக்கலாம். இல்லை அதுலேயும் நிறையா பண்ணுறாங்க. இந்த மாதிரி இனிப்பு இனிப்புலாம் தயார் பண்ணி சாப்பிட்லாம். அது மாதிரி ரெண்டுமே பயன்படுத்திக்கலாம். அப்புறம் இந்த தடவை போட்டிருந்து அடித்த போது மஞ்சள் பூசணி வந்து ஒரு ஒரு செடியில் பாஞ்சு காய் காய்ச்சதுங்க. அப்புறம் இது சின்ன பூசணி அது வந்து இருபது காய்க்கு பக்கம் காய்ச்சதுங்க. இது வரைக்கும் இன்னும் காய்ச்சிக்கிட்டு தான் இருக்குது. இன்னும் கொஞ்சம் பூ எடுத்துக்கிட்டு கொஞ்சம் வந்துக்கிட்டு தான் இருக்குது. நம்ம இது திருவிழாவுக்கு வந்து நம்ம இப்போ இது பூசணி பூ தான் எடுத்து வைக்கிறோம். எப்போ தை இது பொங்கல் டயத்தில் அப்போ அது வரைக்கும் பூ வந்துக்கிட்டே இருக்குது. அதுக்கப்புறம் தான் இதாகும். அப்புறம் வெள்ளை பூசணியில் வந்து ஒரே ஒரு செடி தான் போட்டோம். இதெல்லாம் ஊற்ற முடி இது வரைக்கும் அது வந்து ஒரு இருபது காய் காய்ச்சிட்டுதுங்க. நல்லா எல்லா சைஸ்லேயும் பெருசு பெருசாக காய்ச்சிட்டுதுங்க. இன்னும் ஒரு பத்து பதினஞ்சு காய் பெஞ்சு விட்ருக்குது ஒரே செடி. அது என்ன பண்ணியிருக்கோம்னா, மாடு கட்டுற இடத்துல பின்னாடி பார்த்தீங்கன்னா மாடு கட்டியிருக்கேன். அது அந்த இறக்கத்தில் போட்டோம். இறக்கத்தில் வந்து பூச்செல்லாம் வச்சுருக்கேன். இறக்கத்தில் போட்டால் என்னாச்சுன்னா, மாடு இது கட்டியிருக்க இடத்துலேருந்து தொண்ணூற்றுலேருந்து கீழே அதை மழை பெஞ்சா தண்ணியெல்லாம் போகும். சாணி மூத்திரம் அடிச்சிருக்கலாம், நல்ல கழிவுலாம் அந்த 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 பள்ளத்து தான் போகும். அந்த இடத்துல தான் போட்டோம். அதனால் அற்புதமாக காய்க்குதுங்க. எல்லா சத்தும் கிடச்சிது தான். அதனால் நிறையா காய்ச்சிக்குது. இன்னும் தள தளன்னு இருக்குது செடி, நல்லா இருக்குது. அதனால் இந்த முறையெல்லாம் பயன்படுத்திங்கன்னா நீங்கள் பரங்கிக்காய் மஞ்சள் பூசணிக்கும் வெள்ளை பூசணி, அதாவது நீர் நீர் பூசணிக்கும், நீர் பூசணி ஒன்றும் இல்லைங்க, திருச்சி கழிக்கிறது நம்மளுக்கு பயன்படுத்துவாங்க. ஒரு இது ஊடு இது பண்ணி வச்சிருவோம்னா கட்டி தொங்கட்டுருவானுங்க, சாப்பிட தெரியாது. இதே வந்து ஐயர் வீடு பார்த்தீங்கன்னா வெள்ளை பூசணி தான் அதிகம் சாப்பிடுவாங்க. அவங்களுக்கு நீர்க்கட்டு அதிகம் வராது. நம்ம ஆளுக்கு புளி நிறையா சேர்த்தி கோழி முட்டை மீன் கருவாடு கண்டதெல்லாம் தின்னு அவங்களுக்கு நீர்க்கட்டு நிறைய பேர்த்துக்கு வந்துடுது. அதனால் கொஞ்சம் ச இது சைவமாக இருந்து கொஞ்சம் இதெல்லாம் அதிகமாக சாப்பிட்டோம்னா நமக்கு வந்து இது ரெண்டுமே நீர்க்கட்டு இல்லாமல் அல்சர் இல்லாமல் நம்ம வந்து நலமோடும் வளமோடும் வாழலாம். நன்றி, வணக்கம்.